Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே வந்து ஆதார் கார்டு இருக்கும். அந்த ஆதார் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ண சொல்லி ஆதார் சேவையிலேருந்தே உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அப்டேட் வந்து யாரெல்லாம் பண்ணலாம், எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக நான் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆதார் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். யாரெல்லாம் இதுக்கு வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோ வந்து கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, கவர்மெண்ட் அறிவிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதார் கார்டில் ஆதார் வச்சிருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணோம் அப்படின்னா, உங்களுடைய பயோமெட்ரிக்கை வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து சிக்கலாயிரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டில் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய பயோமெட்ரிக்கை நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் அப்டேட் பண்ண மறந்துட்டீங்க, இல்லை வந்து தவற விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு வந்து பார்த்தா அவங்க சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம வந்து ப்ரூஃபோட பார்க்க போகிறோம். ஆதார் அட்டைதாரர் ஒவ்வொரு 10 வருடத்திற்கு பிறகு தங்களின் பயோமெட்ரிக் விவரங்களை அப்டேட் செய்து கொள்ளுமாறு UIDAI கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. புதிய ரூல்ஸ் என்ன அப்படின்னா, இந்திய குடிமகனின் முக்கிய ஆவணமான ஆதார் அட்டை திகழ்கிறது. ஏன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆதாரம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஆதார் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அந்த ஆதார் அட்டையை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். உங்கள் பேங்க்கில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, உங்ககிட்ட எவ்வளோ நகைகள் இருக்குது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதார் கார்டை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி செக் பண்ண முடியும். அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து லிங்க் பண்ணி வச்சுருக்கோம். பேங்க்கில் லிங்க் பண்ணி வச்சுருக்கிறோம், ரேஷன் கார்டில் லிங்க் பண்ணி வச்சுருக்கிறோம், உங்களுடைய மொபைல் சிம்மில் லிங்க் பண்ணி வச்சுருக்கிறோம், ஓட்டர் ஐடியில் லிங்க் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரே ஒரு ஆதாரை வச்சு ஏகப்பட்ட இடத்துல நம்ம வந்து லிங்க் பண்ணி வச்சுருக்கோம். அப்படிங்கிறனால இந்த ஆதார் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராகவும் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இந்த ஆதார் அட்டையில் நபரின் பெயர், முகம், கைரேகை, கண் போன்ற பல தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. மேலும் ஆதார் கார்டு அனைத்து அரசு சேவைகள், சலுகைகள், திட்டங்கள் பெறுவதற்கு மிகவும் அத்தியாவசிய ஆவணமாக ஒன்று வந்து இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இத்தகைய ஆதார் அட்டை அப்டேட்டுடன் வைத்திருக்கிறது மிகவும் அவசியம் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு ஆவணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆவணம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு ஃப்ரீ ஸ்கீமாக இருக்கட்டும், இல்லை வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாச்சும் அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, ஒரு திட்டத்தை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக ஆதார் கார்டு இருந்தால் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து வாங்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். மேலும் அதற்கான ஏற்பாடுகளையும் அரசு செய்து வருகிறது. இந்த நிலையில் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ஒவ்வொரு முக்கியமான அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையின்படி ஆதார் அட்டைதாரர்கள் அனைவரும் ஒவ்வொரு 10 வருடத்துக்கு பிறகு தங்களுடைய பயோமெட்ரிக் விவரங்களை அப்டேட் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயோமெட்ரிக் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து 70 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண தேவை கிடையாது அப்படிங்கிற சொல்கிறாங்க. நீங்கள் 70 வயசுக்குள்ளே இருக்குங்க, 5 வயசுலேருந்து 70 வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயோமெட்ரிக்னா வேறு ஒன்றுமே கிடையாது, கை ரேகை தான் சொல்லுவாங்க. அந்த கை ரேகையை நீங்கள் வந்து உங்கள் நியர்பையில் இருக்கக்கூடிய ஆதார் சேவையில் போயிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தோன்னா ஒரு 50 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலை வந்து முடிஞ்சாச்சு. இதே மாதிரி 10 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பண்ணணும். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆதார் கார்டை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் இருக்கலாம், வந்து ஒரு 15 வருஷம் இருக்கலாம், இல்லை வந்து ஒரு 7 வருஷம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஆதார் கார்டு எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் நான் பண்ணலை, நான் வந்து ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணல, நான் எதுவுமே பண்ணலை, நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வச்சுருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்கள் நியர்பையில் இருக்கக்கூடிய ஆதார் சென்டரில் போயிட்டு உங்களுடைய பயோமெட்ரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொன்னாலே ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் உங்களுடைய பேர், உங்கள் ஆதார் கார்டு நம்பரு, உங்களுடைய சிக்னேச்சர் இதை மட்டும் நீங்கள் போட்டு கொடுத்தீங்கனாலே வந்து போதும். க்யூலாம் நிற்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ நியர்பையில் உங்கள் மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நியர்பையில் ஏகப்பட்ட ஆதார் சென்டர் வந்து அவைலபிளாக வந்துருச்சு. நிறைய போஸ்ட் ஆஃபீஸில் போனீங்கன்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கவர்மெண்ட் பேங்க்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த aadhaar sevai maiyam வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அந்த aadhaar sevai maiyam வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. கூட்டத்துக்கு நீங்கள் வந்து லைனில் க்யூவில் நிற்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. போனீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வேலை தான். இந்த 5 நிமிஷம் வேலைக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் ஆதார் அட்டையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளாக் பண்ண அளவுக்கு நீங்கள் வந்து போயிட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதனால் ஃப்ரீ டைமில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து பண்ணிக்கிற சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா UIDAI அப்படிங்கிற இந்த ஆதார் சேவை துறை வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து தெரியாத நபர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. மறக்காமல் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, all the best.